கேள்வி எண் 1. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? கு.அழகிரிசாமி. கேள்வி எண் 2. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதை எந்த தொகுப்பில் இடம்பெற்று உள்ளது? கு.அழகிரிசாமி சிறுகதைகள். கேள்வி எண் 3. கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் என அழைக்கப்படுபவர் யார்? கு.அழகிரிசாமி. கேள்வி எண் 4. அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் யார்? கு.அழகிரிசாமி. கேள்வி எண் 5. அழகிரிசாமி எந்த நாட்டில் படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தார்? மலேசியா. கேள்வி எண் 6. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதை எந்த இதழில் வெளியானது? கலைமகள் இதழ். கேள்வி எண் 7. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதை எந்த ஆண்டு வெளியானது? 1966 பிப்ரவரியில் வெளியானது. கேள்வி எண் 8. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதையில் குப்புசாமிக்கு என்ன வலி இருந்தது? வயிறு வலி. கேள்வி எண் 9. குப்புசாமி யார் வீட்டிற்கு வந்திருந்தான்? தங்கவேலு வீட்டிற்கு வந்திருந்தான். கேள்வி எண் 10. தங்கவேலு மனைவியின் அக்கா மகன் யார்? குப்புசாமி. கேள்வி எண் 11. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதையில் குப்புசாமியின் ஊர் நண்பன் யார்? வீரப்பன். கேள்வி எண் 12. குப்புசாமி எந்த கடையில் வேலை செய்து வந்தார்? சைக்கிள் கடை. கேள்வி எண் 13. வீடு கட்டுகின்ற ஒரு மேஸ்திரியிடம் சிப்பந்தியாக வேலை செய்தவர் யார்? வீரப்பன். கேள்வி எண் 14. வீரப்பனின் பக்கத்து வீட்டுக்காரன் யார்? காஞ்சிபுரத்துக்காரன். கேள்வி எண் 15. குப்புசாமியை பார்க்க தங்கவேலு வீட்டிற்கு வந்தவன் யார்? காஞ்சிபுரத்துக்காரன். கேள்வி எண் 16. தங்கவேலு வீட்டில் இருக்கும் குப்புசாமியை பார்க்க வந்த காஞ்சிபுரத்துக்காரனிடம் வீரப்பன் என்ன கொடுத்து அனுப்பினார்? ஒரு லெட்டர் மற்றும் 3 ரூபாய் பணம். கேள்வி எண் 17. காஞ்சிபுரத்துக்காரன் தன் பங்கிற்கு குப்புசாமிக்காக கொடுத்தது என்ன? 2 சாத்துக்குடி பழங்கள் மற்றும் 1 ரூபாய். கேள்வி எண் 18. காஞ்சிபுரத்துக்காரனின் பெயர் என்ன? கட்டை தொட்டி ஆறுமுகம். கேள்வி எண் 19. ஒருவன் இருக்கிறான் என்னும் கதையில் மனிதநேயத்தின் மணிமகுடமாக விளங்குபவர் யார்? வீரப்பன்.
கேள்வி எண் 20. சிறுகதை செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? கு.அழகிரிசாமி. கேள்வி எண் 21. கு.அழகிரிசாமி படைத்த முதல் சிறுகதை எது? உறக்கம் கொள்ளுமா. கேள்வி எண் 22. உறக்கம் கொள்ளுமா என்னும் சிறுகதை எந்த இதழில் வெளிவந்தது? 1943இல் ஆனந்த போதினி இதழில் வெளிவந்தது. கேள்வி எண் 23. தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற அழகிரிசாமியின் நாடகம் எது? கவி சக்கரவர்த்தி. கேள்வி எண் 24. 1970இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற கு.அழகிரிசாமியின் நூல் எது? அன்பளிப்பு. கேள்வி எண் 25. அழகிரிசாமி எழுதிய கடிதங்களை கு.அழகிரிசாமியின் கடிதங்கள் என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்டவர் யார்? கி. ராஜநாராயணன். கேள்வி எண் 26. தமிழில் சிறுகதைக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நபர் யார்? கு.அழகிரிசாமி. நூல் அன்பளிப்பு. இந்த நூல் சிறுகதைகளின் தொகுப்பு ஆகும். இந்த நூல் 1970இல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. கேள்வி எண் 27. இந்திய மொழிகளிலும் ரஷ்ய மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்ட அழகிரிசாமியின் சிறந்த கதை எது? ராஜா வந்திருக்கிறார். கேள்வி எண் 28. மலேசியாவில் உள்ள உயர்நிலைப் பள்ளி மற்றும் பல்கலைக்கழகத்தில் பாடமாக இடம்பெற்றுள்ள அழகிரிசாமியின் நாடகங்கள் எவை? கவி சக்கரவர்த்தி மற்றும் வஞ்சமகள். இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.